Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வீட்டில் வாழைப்பழம் கழிஞ்சிருந்ததுன்னா தூக்கி போடாதீங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குட்டீஸ்ங்கள்லேருந்து எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்த பின்ன நீங்கள் வாழைப்பழத்தை இனிமேல் தூக்கி போட மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பழம் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது போல் சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 1 இல்லைன்னா 1.5 போதும். முதல்ல இதில் தோல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். மசிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி இது போல் 4 ஸ்பூன் எடுத்து இது போல் நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் கூட மசிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது வாழைப்பழம் மூணுத்தையும் நம்ம நல்லா இது போல் மசிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை நம்ம இப்போ போட்டு நம்ம கடாயில் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. மசித்த வாழைப்பழம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இது போல் லைட்டாக நல்லா வறுத்து எடுத்தால் போதும். இப்போ இதை வேற ஒரு பேனில் மாற்றிக்கிட்டு நாம் அதே கடாயிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பால் அரை கப் மெஷரிங் கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதில் 1/4 கப் அளவுக்கு ரவா எடுத்துருக்கிறேன். ரவா நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக பொன்னிறம் வர அளவுக்கு ரவா நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது ரவா நல்லா வறுத்தாச்சு. இதில் கூடவே ரவா எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கே தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போது ரவாக்கு நம்ம 3 பங்கு தண்ணி விடணும். அதில் நான் 2 பங்கு அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா ரவா வெந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. மீதி ஒரு பங்கு நான் பால் சேர்க்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் 3 பங்கும் பாலே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி சுண்டி வத்திடுச்சு. இந்த நேரத்தில் நான் காய்ச்சி ஆற வச்சிருந்த பால் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது பால் சேர்த்த உடனே நாம் டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கணும்.
பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்த வாழைப்பழத்தையும் இப்போவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் பால், வாழைப்பழம், ரவா எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கலவையாக வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதங்கி நம்ம அந்த ரோஸ்டான மணமும் நல்லா வரும். இந்த சமயத்தில் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நல்லா கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக வெல்லம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சர்க்கரை கூட நீங்கள் முழுசாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக இனிப்பு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த சர்க்கரைலாம் நல்லா கரையும் போது நல்லா இலகி வரும். நல்லா இலகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா திரண்டு நல்லா கட்டியாக வரணும். இந்த டைமில் நான் உப்பு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இனிப்பு சுவை கூடுதலாக கிடைக்கும். இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து திரண்டு ஒன்றாக திரண்டு வர அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அப்படி உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா திரண்டு ஒட்டாமல் நல்ல பதத்துக்கு வரணும். நல்ல பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்ல பதமாக வரணும். இப்போ வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரையும் நல்லா ஆற வைக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும் டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நான் உருண்டை பிடிக்கிறேன். உங்களுக்கு தேவையான எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பும் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்பும் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷேப்பில் தான் பண்ணி செய்கிறேன். இன்னொரு முறையும் நான் பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை உருட்டிட்டு நல்லா இது போல் கையில் வச்சு தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தில் செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் அதே கடாயிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு பேனில் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி எல்லா இடத்தையும் திரவி விட்டுட்டு நான் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா உருண்டைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் அடியில் நல்லா டோஸ்ட் ஆகி வரும். 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் இது போல் ஃபோக் ஸ்பூன் வச்சு நான் திருப்பி விட்றேன். நீங்கள் ஸ்பூன், கரண்டி எது வேணாலும் உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ அதை வச்சு நல்லா திருப்பி விட்டுடுங்க.
ஒரு ஒரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுவை அதிகமாக இருக்கும். எண்ணெய் சர்க்கரை இது போல் அதிகமாக சேர்க்காம கூடுதல் சுவையோட குறைந்த பொருளில் இது போல் சீக்கிரமாக பண்ணிடலாம். குழந்தைங்க கேட்டால் இனிமேல் விரும்பி கேட்டால் இது போல் செஞ்சு கொடுங்க. நல்லா நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இது இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வச்சு பரிமாறிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பெரியவங்கலேருந்து எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.